அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம டெரஸில் waterproofing பண்ணுற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைடில் ரூஃபில் வந்து பீமில் இருந்து ராடெல்லாம் வந்து வெளியே தெரியுது. அந்தளவுக்கு ராடில் கரோடிங் ஆகி அந்த டேமேஜ் ஆகிருக்கு. நம்ம அதை ரஷ் ரிமூவர் போட்டு அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர் ப்ரூஃப் கெமிக்கல் போட்டு அந்த ராடு மேலே அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சைடு டேப்பர் அடிக்கிறோம். சைடு டேப்பர்ன்ற பொழுது கெமிக்கல் கோட் அப்ளை பண்ணிவிட்டு தான் சைடு டேப்பர் அடிக்கணும். சைடு டேப்பரில் நம்ம கலவையில் வந்து chopped fibre glass, S B R latex கெமிக்கல்ஸ்லாம் add பண்ணி சைடு டேப்பர் அடிக்கிறோம். டேப்பர் அடிச்சுட்டு நம்ம வாட்டர் வச்சு ஸ்டாக் பண்ணி லீக் செக் பண்ணிக்கலாம் ஒன்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு லீக்கேஜ் இல்லாத பட்சத்தில் நம்ம டைரெக்டாக கோட்டிங் அடிக்கலாம். டூ கோட் வந்து நம்ம அடிக்கணும். ஆப்போசிட் டைரெக்ஷனில் நம்ம செகண்ட் கோட்டை ஃபினிஷ் பண்ணுறோம். அதுக்கு மேலே பிளாஸ்டிங் பண்ணி ஒர்க்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி. மற்றும் வீடியோ பார்த்துட்டு இருக்க அன்புள்ளங்களுக்கும் நன்றி. ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி உங்களுக்கு all type of waterproofing நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒர்க் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹை குவாலிட்டியில் லோ காஸ்ட் ப்ரைஸில் ஒர்க்கை நான் பண்ணி தருவேன். ஓகே நண்பர்களே.